Unit 7ல் educational எவாலுவேஷனுடைய தொடர்ச்சியாக ப்ரக்னாஸ்டிக் டயக்னாஸ்டிக் டெஸ்ட், முன்னறி சோதனை, குறையறி சோதனை. ஒரு குறிப்பிட்ட பாடப்பகுதியில் ஒரு மாணவனின் திறனை கணக்கிட செய்யப்படக்கூடிய சோதனை முன்னறிதல். அடுத்து வருவதுரைத்தலை கண்டறிய கூடியவை என்றும் மாணவர்களின் பிற்கால வளர்ச்சியை முன்கூட்டியே அறிவிக்க முடியும் என்றும், குறையறி சோதனையானது மாணவர்களில் காணப்படும் கற்றல் குறைபாட்டை கண்டறிய அமைக்கப்படும் சோதனை. மாணவர்களின் குறை கண்டறிதலின் மூலம் ஆசிரியர்கள் தங்கள் கற்பித்தல் முறைகளை தேர்ந்தெடுக்க, மாணவர்களின் பலம் மற்றும் பலவீனம் கண்டறிய ஸ்வாட் அனாலிசிஸ். குறையறி சோதனையில் மாணவர்களுக்கு வழிகாட்டல் மற்றும் அறிவுரை பகர்தலுக்கு பயன்படுத்தப்படுகிறது.